வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. மார்ச் மாதம் என்பது வசந்த காலத்தின் துவக்கம். இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம், கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, ஈஸ்டர் பண்டிகைகள், இஸ்லாமியர்களுக்கு புனித ரம்ஜான் மாதமும் இப்படி எல்லா மதத்தினரும் கொண்டாடும் ஆன்மீக மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தில் கோள்களின் நிலை: மார்ச் ஒன்று அன்று ரிஷபத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு சந்திரன் புதன் சுக்கிரன். பின்பு மார்ச் பதினெட்டில் புதன் வக்ரகதியாகி கும்பத்திற்கு செல்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி இடப்பெயர்ச்சியாகி மீனராசிக்கு செல்லவிருக்கிறார். மார்ச் பதினைந்து அன்று சூரியன் மீனத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த மாதம் கோள்களின் நிலை: தாய் சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் சனி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு புதன் சுக்கிரன் சந்திரன், கலத்திரஸ்தானத்தில் குரு, ஆயுள் ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார்கள். மார்ச் மாதத்தில் சுக்கிரன் வக்ரகதியாகி மீனத்திலேயும், மார்ச் பதினைந்து அன்று சூரிய பகவான் இடப்பெயர்ச்சியாகி மீனத்திற்கும், மார்ச் பதினெட்டு அன்று புதன் வக்ரகதியாகி கும்பத்திற்கும், மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சனி இடப்பெயர்ச்சியாகி மீனத்திற்கும் செல்லவிருக்கிறார்கள். இந்த மாதம் உங்கள் அர்த்தாஷ்டம சனி உங்களை விட்டு விலகிச் செல்லவிருக்கிறது. இந்த கிரக அமர்வினால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். இப்போது பொதுவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் லாபஸ்தானாதிபதி புதன் பதினெட்டாம் தேதி வரை ஐந்தில் அமர்ந்திருக்கிறார். பதினெட்டு அன்று வக்ரகதியாகி நான்காம் இடத்திற்கு நகர்கிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் எட்டில் வக்ரகதியாகி மறைந்திருக்கிறார். இதனால் மனதில் குழப்பமும் தள்ளாட்டமும் இருக்கும். உங்கள் நிதி நிலையை பொறுத்தவரை சுமாராகவே இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பணத்தை சேமிக்க முயற்சிக்க வேண்டும். உடல் வலி போன்ற வலிகள் தோன்றக்கூடும். கல்வி கற்கும் மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இனி விரிவாக பார்க்கலாம். நிதி நிலையை பொறுத்தவரை வருவாய் சுமாராகவே இருக்கும். போதிய பணம் கையிருப்பு இருந்தாலும் அதை தேவையற்ற முறைகளில் இழந்துவிடும் வாய்ப்புகள் உண்டாகும். ஆகையால் முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவைப்படும். சேமிப்பை அதிகப்படுத்தினால் நீங்கள் காலம் முழுவதும் உழைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்கள் நிதிநிலை மேம்பட்ட முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இந்த மாதம் உங்கள் உடல்நிலை சீராக இருந்தாலும் சிறு சிறு உபாதைகள் வந்து விலகும். கை கால்கள் தோள்பட்டை போன்ற பகுதிகளில் வலி வந்து விளங்கும். இதனால் பணி செய்யும் இடத்தில் செயல் தடுமாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தலைவலி போன்றவை அடிக்கடி ஏற்பட்டால் உங்கள் வேலைத்திறனும் உங்கள் கேரியரையும் பாதிக்கும் என்பதால் உடனடியாக நல்ல மருத்துவரை அணுகுவது நல்லது. உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையும்.
நெருக்கமும் பரஸ்பர நம்பிக்கையும் ஏற்படும். வீட்டில் பெரியவர்களின் உறவு கசப்பானதாக அமையும். நீங்கள் அலட்சியப்படுத்தப்படலாம். குழந்தைகளுடனான உங்கள் உறவு பலமானதாகவே இருக்கும். உங்கள் குடும்ப உறவை மேம்படுத்த அவர்களுடன் மனந்திறந்து உரையாடுவது நல்லது. காதலர்களுக்கிடையே உறவு மேம்படும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் வேலையில் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். உங்கள் முன்னேற்றத்திற்கு உங்கள் செயல்பாடுகளே காரணமாக அமையலாம். நீங்கள் வேலையில் முன்னேற உங்கள் உண்மையான உழைப்பு மட்டுமே உங்களை உயர்த்தும். நீங்கள் உங்கள் நிறுவனம் வழங்கும் வெகுமதியை பெறக்கூடும். தொழிற்சாலையில் வேலை செய்பவர்கள் சம்பள உயர்வு, வேலை மாற்றம் போன்றவற்றை சந்திக்கலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியான மாதமாக அமையும். நீங்கள் நல்ல வருவாயை பெறுகின்ற மாதமாக அமையும். நீங்கள் புதிய தொழில் துவங்க விரும்பினால் முதலில் சிறிய அளவில் முதலீடுகளை செய்து சோதித்து பார்த்த பின் பிறகு முதலீடுகளை விரிவுபடுத்திக் கொள்ளலாம். ஏற்கனவே தொழிலில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாகவே அமையும் என்பதால் லாபத்தை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மாணவர்கள் சாதிக்கும் மாதமாகவே இந்த மாதம் அமையும். உங்கள் புத்திசாலித்தனம், செயலாற்றல் உங்களுக்கு பெயரையும் மரியாதையும் பெற்றுத்தரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமையும். நீங்கள் கை வைத்த காரியங்கள் வெற்றி பெறும். உங்கள் வெற்றிகள் மற்றவர்களின் கண்களை உறுத்தக்கூடும். அரசியல் துறையில் இருப்பவர்கள் தங்களுடைய அதீத நம்பிக்கையினால் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களின் பாராட்டை பெறும். மேலிடத்தின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இந்த மாத இறுதியில் அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்திருந்த சனி பகவான் இடப்பெயர்ச்சியாகி நிம்மதி அடையவிருக்கிறீர்கள். உடல் நல பிரச்சனைகள், வேலை தொழிலில் அலைக்கழிப்புகள், உறவினர்களுடன் மனக்கசப்புகள், வேண்டியவர்களிடமிருந்து பிரிந்து வாழ்வது போன்றவற்றை சந்தித்திருப்பீர்கள். அதிலிருந்து சிறிது சிறிதாக மீண்டு வருவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். இந்த மாதம் நீங்கள் ஏழுமலையானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.